ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்கும் வணக்கம்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம்.
நாங்கள் தான் உங்கள் Durga Gandhi, Sobika, Rithika.
நாங்கள் தான் உங்க Durga Gandhi, Shobika, Rithika. Okay friends, இன்னைக்கு வந்து நீங்கள் என்ன வீடியோ பார்க்க போறீங்கன்னா கொஷின் ஆன்சர் வீடியோ தான் வந்து பார்க்க போறீங்க. நிறைய கொஷின் வந்து பார்த்தீங்கன்னா நான் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வச்சிருக்கேன். அதான் அந்த vlogல பார்க்க போறீங்க. இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம்.
போகலாம்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வந்து பார்த்தீங்கன்னா கொஷின் ஆன்சர் வீடியோலாம் போட்டு ரொம்ப நாள் ஆச்சு. ரொம்ப வருஷமே அந்த மாதிரி ஆயிடுச்சு.
ஆமாம்.
அது நாங்கள் ரெண்டு பேரும் இங்கே உட்காந்து பேசி பல வருஷம் ஆயிடுச்சு. பல வருஷம் இல்லை, ஒரு ஒரு மாதம் இருக்குமா போடவே இல்லை.
ம்
முன்னெல்லாம் அடிக்கடி கேள்வி எடுத்து பதில் சொல்கிறேன்னு சொல்லி சொல்லிட்டு இருப்போம். இப்போ கொஞ்ச நாளாக பதில் சொல்லவே இல்லை.
இல்லை, நிறையா கேள்வி நீங்கள் கேட்டிருக்கோம். இப்போல்லாம் யாரும் யாரும் கேள்வி கேட்கறது இல்லை. ஏன்னா எல்லாத்துக்குமே எல்லா விஷயமும் நம்ம சொல்லிகிட்டே இருக்கிறதுனால அவங்களுக்கு பெருசாக டவுட் எதுவும் வரதில்லை.
ஆ நம்மளை பற்றி எல்லாம் தெரிஞ்சிச்சு.
ஏதோ ஒரு சில டவுட் மட்டும்தான் கேட்டிருக்கீங்க.
ஆமாம், அந்த மாதிரி வகையில் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ரீசெண்டாக நாங்கள் வந்து நகை எடுத்திருந்தோம். சீட்டு போட்ட பணத்தில் ஒரு ஷார்ட்ஸ் போட்டிருந்தேன். அந்த ஷார்ட்ஸில் என்ன சொல்லியிருந்தேன்னா, விலாகும் போட்டிருந்தேன், ஷார்ட்ஸும் போட்டிருந்தேன்.
ம்
அந்த ஷார்ட்ஸில் வந்து என்ன சொல்லியிருந்தேன்னா, நாங்கள் வந்து பன்னெண்டாயிரத்துக்கு பதினோராயிரத்துக்கு விற்கிற ஒரு கிராம் நகையை பதினோராயிரத்து எட்நூற்றுக்கு விற்கிற ஒரு கிராமை நாங்கள் வந்து எட்டாயிரம் ரூபாய்க்கு வாங்கியிருந்தோம்னு சொன்னோம்.
ஆமாம், பதினோராயிரத்தி எட்நூறுவாய்க்கு விற்றுட்ருக்கு. ஆ
நிறைய பேர் அது என்னங்கக்கா எப்படின்னு சொல்லி கேட்டிருந்தீங்க. அந்த டீட்டெயில் எங்கள் வீட்டுக்காரர் சொல்லுவார், சொல்லிடு எனக்கு கணக்கெல்லாம் வராது.
இல்லை, அது ஒன்றும் இல்லை. நம்ம வந்து க நகைக்கடையில் வந்து சீட்டு போட்டிருந்தோம். மாதம் மாதம் பணம் கட்டுற மாதிரி. நாங்கள் கட்டினது வந்து ஒரு மாதம் வந்து இருபதாயிரரூவா கட்டினோம். ஒரு மாதத்துக்கு இருபதாயிரரூவா. நாங்கள் ஃபஸ்ட்டு வந்து சீட்டு ஜாயின் பண்ணும்போது நகை ரேட்டு பார்த்திங்கன்னா ஒரு கிராம் வந்து ஆறாயிரரூவா.
ம்
அதுக்கப்புறம் மட மட மடன்னு இந்த ஒரு வருஷத்துலேயே பார்த்திங்கன்னா மட மடன்னு ஏறி பன்னெண்டாயிரரூவா வரைக்கும் இப்போ வந்துருச்சு. ஆனால் நம்ம ஒவ்வொரு மாதமும் இருபது இருபதாயிரரூவா கட்டும்போது அதுக்குண்டான கிராம் எவ்வளவோ அந்த அந்த கிராம் வந்து சேர்ந்துகிட்டே இருக்கும். அப்போ ஆறாயிரரூவான்னா இப்போ வந்து இருபதாயிரம் ரூபாய்க்கு மூணு கிராமுக்கு மேலே நகை சேரும். அந்த மாதிரி ஒவ்வொரு மாதமும் சேர்ந்துகிட்டே இருந்ததில் ஒரு மூன்றரை பவுன் நகை எடுக்கிற அளவுக்கு எங்களுக்கு வந்து அமௌண்ட் சேர்ந்துருச்சு, நகையாக சேர்ந்துருச்சு. அது வந்து இன்றைக்கி இருக்கிற ரேட்டுக்கு அந்த அந்த நகை சேர்ந்த அளவை வந்து கால்குலேட் பண்ணி பார்த்தோம்னா நம்மளுக்கு ஆவரேஜாக எட்டாயிரம் ரூபாய்க்கு நம்மளுக்கு வாங்கின மாதிரி ஒரு கணக்கு.
அவங்க அப்படிதான் கணக்கு போட்டு காமிச்சாங்க.
அப்படி கணக்கு அப்படி தான் காட்டுவாங்க. அதுதான் உண்மையும் கூட. நம்ம வெறும் பணத்தை மட்டுமே கட்டிட்டு நம்ம கடைசியாக பணத்தை வாங்கி நகை எடுத்தோம்னா நம்ம வந்து பன்னெண்டாயிரம் ரூபா ஒரு கிராம் போட்டு எடுத்திருப்போம். ஆனால் அந்த நகையாக சேர்ந்ததுனால இன்றைக்கி ரேட்டுக்கு பார்த்தீங்கன்னா எட்டாயிரம் ரூபா ரேட்டில் தான் நம்மளுக்கு வந்து ஒரு கிராம் எட்டாயிரம் ரூபா ரேட்டில் நம்மளுக்கு நகை கிடைச்சது. இந்த நகை சீட்டோட பெனிஃபிட்டே இதுதான்.
அப் அப்படிதான் பார்த்தீங்கன்னா நாங்கள் நகை எடுத்தோம். எங்களுக்கு வந்து டோட்டலாக சேர்ந்தது மூன்றரை பவுனு
ம் ஆ மூன்றரை பவுன் சேர்ந்துருச்சு. அதுக்கு மேலே நம்ம வந்து எக்ஸ்ட்ரா நம்ம காசு போட்டு மீதி கட்டி எடுத்து.
போட்டு ஒரு ஆரமாக எடுத்துடலாம். மூன்றரை பவுனுங்கிறப்ப சின்ன சின்ன பொருளாக தான் எடுக்க முடியும்.
ம்
பெரிய நாங்கள் ஃபஸ்ட்டு வந்து ஒரு ஆரம் எடுக்கிற பிளான்லேயே நாங்கள் இல்லை.
ஆ
இருக்கிற மூன்றரை பவுனுக்கு போய் நகை எடுத்து வந்துடலாம், நகை எடுத்து வந்துடலாம். ஏன்னா இதுக்கு முன்னாடி vlog எல்லாம் பார்த்தீங்கன்னா நான் சொல்லியிருப்பேன், மூன்றரை பவுன் சேர்ந்துருச்சு, நான் அதுக்கு தான் வந்து பார்த்தீங்கன்னா நகை எடுக்க போகிறேன், என்ன எடுக்க போகிறோம்.
ம்
அதில் நான் உங்களுக்கு கேள்வி கூட கேட்டிருப்பேன், சின்ன நகை எடுக்கலாமா, பெருசாக எடுக்கலாமா, ஒன்று எடுக்கலாமா, இல்லை சின்ன சின்னதாக எடுக்கலாமா அப்படின்னு யோசிச்சுட்டு இருந்தோம்.
ஆ பெருசாக எடுக்கலாம்னு கேட்டிருந்தோம்.
அப்புறம் யோசிச்சேன், எப்படி இந்த மூன்றரை பவுனுக்கு போகிறப்ப நான் எனக்கு தெரிஞ்சு எனக்கு ஒரு பிரேஸ்லெட் வாங்கியிருப்பேன், அப்புறம் பாப்பாங்களுக்கு கம்மல் இந்த மாதிரி தான் வாங்கியிருப்பேன். சின்ன சின்ன பொருள் நம்ம வீட்டில் வாங்கி வைக்கிறப்போ ஒரு அர்ஜென்ட் வரப்ப கொண்டு போய் அடமானம் வைக்கிறதுக்கும் அது வந்து பார்த்திங்கன்னா நமக்கு கொஞ்சம் இதாக தான் இருக்கும்.
ம்.
அதனால யோசிச்சு சரி ஒரே நகையை எடுத்துடலாம், அஞ்சு பவுன் எடுத்துடலாம் அப்படின்னு சொல்லி வீட்டில் பேசிட்டு போனோம். அப்புறமா நகை கடைக்கு போனதுக்கப்புறம் நான் ஏழு பவுன் எடுத்துடலாம் ஒரு ஆளுக்கு பார்த்து கணக்கு பண்ணி ஒரு ஆறு. நான் அப்படிதான் நினச்சேன், அம்மா மைண்ட் அப்படிதான் இருக்கும். அப்பா வந்து படிக்க வைக்கிறது மட்டும் தான். அவர் என்னன்னா நகையோட ஆசைலாம் பிள்ளைங்களுக்கு காமிக்கக்கூடாது, நம்ம வந்து பிள்ளைங்களை படிக்க வைக்கிறது மட்டும் தான் பண்ணணும், நகை அவங்களுக்கு வேணும்னா அவங்க எடுத்துக்கிட்டோம், நகை ஆசை வந்து அப்படிதானே சொன்னேன்.
இல்லை, நகைன்னா சும்மா காதில் போடுறத ஒரு ஒரு ரெண்டு ஒரு ரெண்டு பவுனில் கழுத்தில் போட்டுக்கலாம்.
ம்
காலில் கூட கொலுசு கூட போட்டுக்கலாம். அது நகையில் நிறைய பேர் போடக்கூடாதும்பாங்க, எனக்கெல்லாம் பிரச்சனை இல்லை, அது நகையாகவே போட்டுக்கலாம். ஒரு தேவையானது மட்டும் சும்மா அங்கங்கே ஒரு பிரேஸ்லெட்டு இது மட்டும் இருந்தால் போதும்.
ம் போதும், நகையோட ஆசை பிள்ளைங்களுக்கு இருக்கக்கூடாது.
பெருசு பெருசாக பெருசு பெருசாக நகை நகைன்னு பிள்ளைங்களுக்கு ஆசை வரக்கூடாது, அந்த மாதிரி இருக்கக்கூடாது அப்படிங்கிறது தான் என்னுடைய மைண்ட் செட்டு.
அவரு அந்த மைண்ட் செட்டு. எனக்கு வந்து அம்மாவா வந்து பிள்ளைங்க நாளைக்கு படிச்சு பெருசா என்ன பண்ணாலும் நம்ம கையில இருந்து ஒரு பத்து பவுன் வச்சு பிள்ளைங்களுக்கு போட்டு விடணும். இந்த பத்து பவுன் இதே மாதிரி விலை ஜாஸ்தியானுச்சுன்னா
இல்லை, பத்து பவுனுங்கிறது சாதாரண வந்துடும். கா காதில் கழுத்தில் போட்டாலே பத்து பவுன் வந்துடும்.
அது வந்துரும். இருந்தாலும் அம்மானா அப்படிதான் யோசிப்பாங்க, ஒரு பத்து பவுன் என்ன நினைச்சிட்டு இருக்க, ஆளுக்கு பத்து பவுன் அப்படின்னு சொல்லி நினைச்சிட்டு போயிட்டு நான் என்ன யோசிச்சேன்னா ஏழு பவுன்ல வந்து ஒரு ஆரம் எடுத்துட்டு மூணு பவுன்ல வந்து சோக்கரோ நெக்லஸோ அந்த மாதிரி எடுத்துக்கலாம் பிளான் பண்ணிட்டோம். அங்க போய் பார்த்தா ஏழு பவுனை விட எக்ஸ்ட்ரா நகையே தான் எல்லாம் நிறைய காமிச்சிட்டு இருந்தாங்க.
ம்.
பாக்குறதெல்லாம் அழகா இருக்கு, ஆனா அவ்வளோ காசு எங்ககிட்ட இல்லை. சரின்னு சொல்லி ஃபைனலாக வந்து பார்த்தீங்கன்னா ஆறு பவுன் வந்து பிளான் பண்ணி எடுத்தாச்சு. அது கூட ஒருத்தவங்க கேள்வி கேட்டிருந்தீங்க, என்னக்கா ஏழு பவுன் நகையே கிடைக்கல அப்படின்னு சொல்லி சொல்றீங்க அப்படின்ட்டு.
இல்லை, நகை கிடைக்கும். ஆரம் எல்லாமே அதில் ஒரு ஆறு பவுன்லேயே கூட கிடைக்கும். ஆனால் என்னன்னா மெலிசாக இருக்கும். மெலிசாக இருக்கும்போது வந்து நம்ம ஏதாவது கொஞ்சம் கொஞ்சம் திருப்பினா கூட டக்குன்னு கட்டாயிரும், உடஞ்சிரும்.
ம்
அந்த மா அந்த மாதிரி இருக்கும். கொஞ்சம் கெட்டியாக எடுக்கணும்னா ஆறு பவுனில் ஒரு ஆரம் எடுத்தால் தான் அது கொஞ்சம் கெட்டியாக இருக்கும்.
ம் நீங்களாம் சொல்லியிருந்தீங்க செட்டே அஞ்சு பவுனு கிடைக்கும் அப்படின்ட்டு.
ரெண்டு ரெண்டா ரெண்டாக எடுக்கலாம்னு சொல்லியிருந்தீங்க. ரெண்டாக எடுக்கலாம். அது ரொம்ப மெலிசாக இருக்குது. நாங்கள் எல்லாத்தையும் பார்த்தோம், அது ரொம்ப மெலிசாக இருக்குது.
ம்
சும்மா தொட்டாலே அப்படியே நசுக்கிற மாதிரி இருக்குது. அந்த லெவலில் இருந்ததுனால சரின்ட்டு நம்ம சரி ஒன்று எடுத்தால் கூட கொஞ்சம் திடமாக எடுத்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு.
திடமா எடுத்துடலாம், இன்னொரு மூணு பவுன் நாலு பவுன்ல ஒரு ஹாரம் ஒன்று எடுத்துடலாம், இது என்னது நெக்லஸ் ஒன்று எடுத்துடலாங்கிற பிளான்ல தான் ஆறு பவுன்ல பார்த்தீங்கன்னா ஒரே ஹாரமாக நாங்கள் வந்து எடுத்தாச்சு. ஃபைனலாக நாங்களும் நகை எடுத்துட்டோங்க. அவ்வளோதான் விஷயம். நம்மளோட நகைக்கு எவ்வளோ ஆச்சு மொத்தம் அமௌண்ட்டு?
அதான் ஒரு ஒரு பவுன் வந்து ஒரு லட்ச ரூபா ரேட்டில் ஆச்சு. அதாவது நம்மளுக்கு இந்த மூன்றரை பவுனுக்கு சே சே- சேதாரம் செய்கூலி எதுவுமே இல்லாதனால நம்மளுக்கு வந்து இல்லாட்டி ஒன்றரை லட்சம் ஒரு லட்சத்தி இருபதாயிரம் ரூபா வரும். ஒரு பவுன் எடுத்தோம்னா ஒரு லட்சத்தி இருபதாயிரம் ரூபா வரும்.
ம்
இப்போ நம்ம சீட்டு போட்டு அதிலெல்லாம் அந்த செய்கூலி சேதாரம் இல்லாதனால நம்மளுக்கு அந்த ஒரு ஒரு லட்ச ரூபாங்கிற ரேஞ்சிலே வந்துருச்சு. ஆறு பவுனுக்கு ஆறு ஆறு பவுனுக்கு ஆறு லட்சத்தி இருபதாயிரம் ரூபா என்னமோ அந்த ரேட்டு அந்த ம் அந்த ரேட்டு.
அந்த ஆறு இருபத்தி நாலு என்னமோ வந்துச்சு. ஆறு லட்சத்தி இருபத்தி நாலாயிரம் ரூபாய் வந்து பார்த்தீங்கன்னா எங்களுக்கு வந்துச்சு. இந்த மூன்றரை பவுனுக்கு சைக்கிள் சேதாரம் இல்லாதனால இவ்வளோ கம்மி.
ஆ சீட்டு போடாமல் இருந்திருந்தால் ஏழு லட்சத்தி நாற்பதாயிரம் ரூபா வந்திருக்கும்.
இதுவும் சேர்த்து இருந்திருந்தா அப்பவே சொன்னாங்களே ஒன்னே கால் லட்சம் உங்களுக்கு வந்து மிச்சம் அப்படின்ட்டு அப்படின்னு சொல்லியிருந்தாங்க.
ஆமாம், ஒன்றே லட்ச ரூபா மிச்சம் மிச்சம் நம்மளுக்கு.
அதனால நம்மளோட கதை இதுதாங்க. கேட்டீங்க, நாங்கள் வந்து பார்த்தீங்கன்னா பதில் சொல்லிட்டோம். அப்புறம் இதே நகை கேள்வியே தான் இன்னொன்று, அஸ்வின் சார் வளைகாப்புக்கு போயிட்டு ஏன் நீங்கள் புதுசாக எடுத்த ஆரம் வந்து போட்டு போகலக்கா அப்படின்னு சொல்லிட்டு.
ஆ அதை போட்டுட்டு போகல. ஆ ஆ
எனக்கு வந்து அது எப்படி சொல்றதுன்னா, பாப்பா பர்த்டே வந்து நவம்பர் ஃபர்ஸ்ட் வருது.
நான் பாப்பாவுக்கு ரெண்டு பேருக்காக தான் எடுத்தது, சோபிக்காகன்னு எடுக்கல, ரித்திகாகன்னு எடுக்கல. சரி ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் போடுறோம், பாப்பா வேற தாவணி பாவாடெல்லாம் கட்டுறேன்னு சொல்லி சொல்லியிருந்தாளா, அதனால அந்த நகையை வந்து பாப்பா கழுத்துல ஃபர்ஸ்ட் பர்த்டே அன்னைக்கு போட்டு விடணும்னு சொல்லிட்டு நான் வந்து போடல.
ஆ ஆமாம்.
அங்கே கடையில் போட்டு பார்த்துட்டு எடுத்துட்டு வந்ததோட சரி, அது வந்து பார்த்திங்கன்னா நான் போடல, எனக்கு மனசே வரல.
ஆ
அதனால என்னோட கவரிங் செயின் ரெகுலர் செயின் எடுத்து போட்டு போயிட்டேன். அது கூட கேட்டிருந்தீங்க, அந்த முள்ளு மாலை வந்து கோல்டான்னு கேட்டிருந்தீங்க. அது கோல்டு இல்லை, அது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ப்ரொமோஷனுக்காக வந்தது தான்.
அது கோல்டு இல்லை,
ஆனால் அது வந்து கருக்கவே இல்லை, நல்லா இருக்கு.
நல்லா இருக்கு.
அது வந்து ஒரு வருஷத்துக்கு மேலே இருக்கு இல்லைங்க, ஒரு வருஷம் ஒன்றரை வருஷம் இருக்கும்.
ஆ
நான் நிறைய ஃபங்க்ஷனுக்கு அதை யூஸ் பண்ணுவேன்.
ஆனால் அது கோல்டு மாதிரியே இருக்குது, கோல்டு மாதிரியே தான் இருக்குது.
ஆனால் அந்த மாதிரி தான் எங்கள் வீட்டுக்காரர் வந்து ஆரம் எடுக்க போகிறப்ப எடுத்துக்கோன்னு சொன்னார்.
ஆ எடுக்கலான்னு சொன்னேன். அது நல்லா இருந்துச்சுல்ல, அதனால.
ஆனால் என்னை ஏன் ஏன் எடுக்கல அப்படின்னா, அதில் இருக்க அந்த முள்ளு மாலையில் ஒரு சில முள்ளு மாதிரி இருக்கிறது வந்து பார்த்தீங்கன்னா உடஞ்சிருச்சு.
ம்
கோல்டாக வாங்குறப்ப இப்போ கவரிங் உடஞ்சிருந்தா நம்ம பெருசாக தெரியாது, கோல்டு வந்து உடஞ்சிட்டு விழுகிறப்ப என்ன பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு அது வேணாம்னு சொல்லிட்டு இந்த மாதிரி எடுத்தோம். அதனால தான் அஸ்வின் சார் வளைகாப்புக்கு வந்து நான் இந்த ஆரம் போட்டு போகல. அங்கேயுமே நிறைய பேர் கேட்டிருந்தாங்க, ரூபி கூட கேட்டிருந்தாங்க, ரூபி எல்லாருமே கேட்டிருந்தாங்க, நீங்கள் ஏன் அது போட்டு வந்திருக்கலாம், நம்ம சர்மா கூட கேட்டுச்சு அது போட்டு வரலாம்ல காமிச்சு.
ம்
இல்லை இதே இதே தான் சொன்னேன், ரித்திகா பர்த்டே சோபிகா பர்த்டேக்கு தான் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு அந்த நகையை போடணும். என்ன பண்ணுறது, பிள்ளைங்க பூ வைக்க ஆரம்பிச்சா நம்ம பூ வைக்கிறது குறைஞ்சிரும், பிள்ளைங்க அலங்காரம் பண்ண ஆரம்பிச்சா நம்ம அலங்காரம் கம் கம்மியாயிரும். அதெல்லாம் எங்கள் அம்மா வந்து சொல்லிட்டு இருப்பாங்க, அப்போ எனக்கு தெரியல, இப்போதான் எனக்கு தெரியுது. பாப்பாங்க வளர வளர அவங்கவுங்க ஒன்று ஒன்று பண்ண பண்ண எனக்கு அதுலேருந்து சில சில இன்ட்ரெஸ்ட்லாம் வந்து பார்த்தீங்கன்னா குறையுது.
இப்போ துணி கடைக்கு போனால் கூட ஒரு ட்ரெஸ்ஸை பார்த்தா உடனே இது சோபிக்கு நல்லா இருக்கும், ரித்திகாவுக்கு நல்லா இருக்கும்.
ஆமா, இவர் கூட
ட்ரெஸ் எடுக்க போனது துர்காவுக்கு. ஆனால் அது அது ஒவ்வொரு ட்ரெஸ்ஸை பார்த்துட்டு பார்த்துட்டு இது சோபிக்கு நல்லா இருக்கும், சோபி கூட்டு வந்து இதை எடுத்துக்கலாம், ரித்திகாவுக்கு நல்லா இருக்கும்.
ஆமா எனக்கு எங்க அழுவ வச்ச மாதிரி இருக்கு.
ஆமாம் அப்படின்ட்டு
அது என்னன்னே தெரியல, எனக்கு கடைக்கு போனாவே பாப்பாங்க ஞாபகம் தான் வரும்.
அவங்களோட ட்ரெஸ்ஸை மட்டும் தான் சொல்லிட்டே இருக்கும்.
ஆஹ் இவ இப்போ ரீசெண்டாக பார்த்தீங்கன்னா ஒரு நாலஞ்சு டாப் வந்து எனக்கு எடுத்தோம் ரெகுலராக போட்டுக்கிறதுக்கு. சண்டே விலாக்ல போட்ட ட்ரெஸ்ஸு கூட எங்கக்கா வாங்கினீங்க, கடை எந்த கடைன்னு கேட்டீங்க.
ஆ
அது எங்கள் டவுன் இல்லாத எங்க மணிகுண்டு பக்கத்தில் நிறைய கடை லைனாக இருக்கும் பாருங்க, சுடிதார் டாப்லாம் தொங்கிட்டு இருப்பாங்களே, இந்த முஸ்லீம் ஸ்ட்ரீட்டு அதானே, அங்கே தான் வந்து பார்த்தீங்கன்னா வாங்கினேன்.
ஆ ஆ
அந்த அங்கே இருக்கிற எல்லா லைன்லையுமே நம்ம நினைக்கிற மாதிரி டாப் இருக்கும்.
ஆமாம், விலை கம்மியாக சூப்பராக இருந்துச்சு. நாங்கள் இப்போ கிட்டத்தட்ட பத்து வருஷமாக இங்கே இருக்கோம், அந்த லைனில் போயிருக்கோம். ஒரு நாள் கூட அந்த கடையில் நாங்கள் ட்ரெஸ் எடுத்ததே இல்லை. அன்றைக்கி எதார்த்தமாக எதுக்கோ போயிட்டு ரிட்டர்ன் வரும்போது பார்த்தா நல்லா இருக்குன்னு சொல்லிட்டு நின்று பார்த்த உடனே ரேட்டும் ரொம்ப கம்மியாக தான் இருந்துச்சு.
ஆ நான் போட்டிருந்த பிளாக் ட்ரெஸ் கூட அறுநூறுவா தான்.
ஐநூறுரூபா அறநூறுபா அந்த ரேட்டு தான் அந்த ட்ரெஸ்ஸு. அறநூறுபா தான் அந்த அந்த மாதிரி கம்மி ரேட்டு தான் இருந்துச்சு. சரி நல்லா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நாலஞ்சு ட்ரெஸ் எடுத்து வந்துட்டோம்ல, ஆறு ட்ரெஸ் எடுத்தோம்.
நாலு ஆறு ட்ரெஸ் எடுத்தோம், ஆறு ட்ரெஸ் எடுத்துட்டேன்.
ஆ
நல்லா இருந்துச்சு. நீங்கள் வேணால் எங்கள் கோயம்புத்தூர் சைடு இருக்கீங்கன்னா ட்ரை பண்ணி பாருங்க. நிறைய பேர் லிங்க்கு கொடுங்க கான்ல கேட்டிருந்தீங்க.
ஆ லிங்க் இல்லை கொடுக்கல.
நான் ஆன்லைன்லலாம் நான் அந்த மாதிரி ட்ரெஸ் வாங்க மாட்டேன், எனக்கு சைஸும் வாங்கவும் தெரியாது. ஒன்று ரெண்டு எப்பயாவது வாங்குவேன், முன்னெல்லாம் வாங்கிட்டு இருந்தேன். அதான் இப்போ சொல்கிறேன்ல, இப்போ மீஷோவில் கூட எங்கள் சோபிக்கு தான் ஒரு நாலஞ்சு டாப் வந்து ஆட் லிஸ்ட்டில் போட்டு வச்சுருக்கேன். ஏன்னா பாப்பா வந்து கொஞ்ச நாள் இந்த கொரியன் ட்ரெஸ் வந்து கொஞ்சம் ஆசை வந்துருச்சு பாப்பாவுக்கு, அதனால அந்த மாதிரி வாங்கலாம்னு சொல்லி சோபிக்காக தான் பார்த்தீங்கன்னா ஆர்டர் பண்ணி வச்சுருக்கேன். எனக்கு இன்ட்ரெஸ்டே குறைஞ்சிருச்சு. இந்த இன்ஸ்டா ரீல்ஸுக்கு இந்த புடவையை கட்டி கட்டி இன்னும் கொஞ்ச நாள்ல நான் புடவையெல்லாம் கட்டுவேன் கட்டுக்குது பார்த்தா. ஒருவேளை அந்த வயசு வர வர மெச்சூர் ஆக ஆரம்பிச்சிட்டோம் பிள்ளைங்களுக்கு, நமக்கு என்ன அப்படிங்கிற மாதிரி ஆகுதா என்னங்க?
ஆமாம் ஆமாம் ஆமாம். இல்லை நிறைய பேர் கேட்டிருந்தாங்களா என்ன வயசு பிள்ளை நினப்பா அப்படின்னு சொல்லி.
வயசு
ஆமா. அந்த பிளாக் ட்ரெஸ் போட்டது கூட யாரோ கேட்டிருந்தாங்க.
ஏங்க
என்ன வயசு பிள்ளை நெனப்பான்னு.
வயசு புள்ளன்லாம் நினப்புலாம் எப்படி சொல்கிறது? எனக்கு இப்போ முப்பது வயசு ஆக போகுது. நான் வயசு புள்ள நினப்புலாம் போடல. எல்லாம் அவங்க ட்ரெஸ்ஸுங்கிறது அவங்க அவங்களோட இஷ்டம்.
ஆ.
அசிங்கமாக போடுறேன்னா நீங்கள் சொல்கிறீங்க, அதில் ஒரு நியாயம் இருக்குது. அக்கா இந்த மாதிரி போடாதீங்க, நீங்கள் இந்த மாதிரி போடக்கூடாது அப்படின்னு சொல்கிறீங்கன்னா அதில் ஒரு நியாயம் இருக்குது. நான் ஒரு சுடிதார் போனாலும் திட்டுறீங்க, ஒரு ஃப்ராக் போட்டாலும் திட்டுறீங்க, ஒரு பேண்ட் சட்டை போட்டாலும் திட்டுறீங்கன்னா அப்புறம் அந்த துணியெல்லாம் விற்கிறவங்க எப்படி தான் வாங்குவாங்க நம்ம வாங்கலைன்னா? ஆ கரெக்டாக பேசுகிறேன்னா தெரில. சரி ஓகே ஃப்ரெண்ட்ஸ், மற்றபடி இப்போ எது என்னங்க ஆரம்பிச்சேன்னு தெரில, துணியில் கொண்டு வந்து முடிச்சிட்டேன் நான்.
ம்.
சோபிகாக்கா சோபிகாக்கா மட்டும் வாயில் வருது. சோபிக்காக தான் பார்த்தீங்கன்னா நான் வந்து இந்த ஆரம் வந்து போட ஆரம்பிச்சிருக்கேன். பர்த்டே அன்னைக்கு சோபிகா தாவணி பவுடர் கட்டிட்டு சூப்பராக ஆரம் போட்டு ஜில் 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 சூப்பராக இருக்கும் போது நீங்கள் அந்த வீடியோ பார்ப்பீங்க.
ம்.
இன்னும் ட்ரெஸ் எடுக்க பாப்பாவுக்கு போக போகிறோம், அந்த விலாகும் வந்து பார்த்தீங்கன்னா வரும். தாவணி பாவோட பாப்பாவோட இஷ்டத்துக்காக நாங்கள் வந்து வாங்கி வச்சிட்டோம். இன்னொரு செட்டு வெஸ்டர்னில் எடுத்துடலாம்.
ம்.
ம் வெஸ்டர்னில் ஒன்று வந்து பார்த்தீங்கன்னா எடுக்க போகிறோம். அடுத்து நெக்ஸ்ட் கொஸ்டின். ஒரு ரெண்டு கேள்வி இவ்வளோ நேரம் பேசிட்டு பாருங்க. எங்கள் அப்பாவை பற்றி கேட்டிருக்காங்க. உங்கள் அப்பா அழுக பார்த்து எங்களுக்கே அழுகாச்சு வந்துருச்சுன்ட்டு நாங்களே எங்கள் அப்பா ஒரு வருஷம் கழிச்சு பார்த்தோம். சத்தியமாக நான் அழுவேன்னு எதிர்பார்த்தேன். அதுக்கு முன்னாடி வரைக்கும்
ஆமா. இவ்வளோ நாளா வீடியோல கூட சொன்னதே இல்ல. அவர் வெளிநாடு போயிட்டாருன்னு சொன்னத சொல்லவே இல்ல. அன்னைக்கு தான் அந்த வீடியோல தான் ஃபர்ஸ்ட்டு ஃபர்ஸ்ட்டு சொன்னது வெளிநாடு போயிட்டாருன்னு.
ஆமாம் சில விஷயங்கள்னால நாங்கள் வந்து பார்த்தீங்கன்னா எங்கள் அப்பாவை பற்றி நிறைய பேர் கேட்டிருந்தீங்க.
ஆமா. ஆமா.
ஏக்கா உங்கள் அப்பாவுக்கும் உங்களுக்கு சண்டையா, உங்கள் மாமா வீட்டுக்கு போகிறீங்க, பாட்டி வீட்டுக்கு போகிறீங்க,
ம். இல்ல உங்க அப்பா வீட்டுக்கு போயிருந்தப்ப கூட விசேஷத்துக்கு போயிருந்தப்ப கூட உங்க அப்பா இல்ல.
இல்லை ஏன் அப்படின்னு சொல்ல கேட்டிருந்தீங்க.
ஆமா.
அப்படிலாம் எதுவும் இல்லை. எங்கள் அப்பா வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் இதாக இருக்கிறனால வெளியூர் போய் வேலை பார்க்க வேண்டியதாயிருச்சு ஒரு வருஷம். இப்போ வந்துட்டாரு, திரும்ப போகவே கூடாதுன்னு நாங்கெல்லாம் சொல்லியிருக்கோம். எங்கள் அப்பா நாளைக்கு நாளான்னைக்கு பார்த்தீங்கன்னா வந்துடுவார். இந்த விலாக் மேபி இன்னும் ஒரு விலாக் அடுத்தது எங்கள் அப்பா விலாக் வர ஆரம்பிச்சிரும்னு நினைக்கிறேன்.
ஆமா.
வந்தால் ரெண்டு மூணு நாள் இங்கே தான் வச்சுருந்துட்டு நல்லா சமைச்சு போடணும். எங்கள் அப்பா ரொம்ப தூரத்தில் இருந்தனால அங்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா முதல்ல கறி அந்த கறி அந்த கறி என்னென்னமோ கறி இருந்திருக்கு. மனுஷன் பாவம் ஒரு வருஷமாக நல்ல கறியே திங்கலன்ட்டு எங்கள் அப்பா சொல்லிட்டு இருந்தார். அதனால நல்லா சமைச்சு போடணும். பார்க்குறப்போ எங்கள் அப்பாவை பார்க்குறப்ப ரித்திகாவுக்கெல்லாம் கண்ட்ரோல் பண்ண முடியாத அளவுக்கு அழுகாச்சு.
ம். ஆளு.
என்னடா பின்னாடி கியாங்கியான்னு சவுண்டு கேட்குதுன்னா பாப்பா அழுக ஆரம்பிச்சிருச்சு. ஆளுக்கு ஒரு பக்கம் அழுகுறாங்க. எங்க வீட்டுக்காரர் சுருதி வீட்டுக்காரர் இவங்க என்ன அழுகுறாங்கன்ட்டு எங்களை மாற்றி மாற்றி பார்த்துட்டு உட்காந்து சுருதி வீட்டுக்காரர் அந்த வீடியோல பாரு சிரிக்கிறாரு, நீ ஒரு பக்கம் வீடியோ எடுத்து சிரிச்சிட்டு இருக்க.
ஆமா.
நீங்களும் அழுவணும்ல ஒரு மாமனார் பார்த்துட்டு மாமா அப்படின்னு சொல்லி
ஆமா. சரி, இந்த வருஷம் போயிட்டு வந்தார்ல, அடுத்த வருஷம் போயிட்டு வரும்போது நாங்களும் வரோம்.
மாமா ஒண்ணு வாங்கிட்டு வரலையா மாமா தழுவீங்களா? உங்க பிளான் அதுதான் இருக்கும். என்ன மாமா வெறும் கையோட வந்துட்டீங்க, எங்களுக்கு ஒண்ணும் வாங்கிட்டு வரலையா மாமா?
ஆமா. ஆமா.
அழுது இருந்தீங்கன்னா எங்க அப்பாவுக்கு திரும்பவும் ஞாபகம் இருக்கும்.
ம்.
ஒரு வருஷம் கழிச்சு பார்த்தனால கொஞ்சம் ஃபீல் ஆயிருச்சு. இன்னொன்று எங்கள் அப்பா வந்து பார்த்தீங்கன்னா நான் காரில் உட்கார வச்சு நானும் எங்கள் அப்பாவை மட்டும் தனியாக ஒரு ரவுண்டு வந்து போயிட்டு வந்தோம்.
ஆ.
எங்கள் அப்பாவுக்குலாம் செம்ம பெருமை போச்சு கார் ஓட்டுறது.
ஆமா.
ஏன்னா எங்கள் அப்பாவுக்கு வண்டி ஓட்ட தெரியாது.
கார் ஓட்டுறது.
எங்கள் அப்பா வந்து பார்த்தீங்கன்னா டில்லர் டிரைவர் இல்லை, அந்த போர் போடுற வண்டிக்கு தான் எங்கள் அப்பா வேலைக்கு இப்பயும் போயிருந்தாரு.
எங்கள் அப்பாவுக்கு வண்டியெல்லாம் ஓட்ட தெரியாது.
ம்.
ஆனால் நான் ஓட்டுறதை பற்றி எங்கள் அப்பாவுக்கு அதை சொல்லவே முடியல அந்த அளவுக்கு. எங்கள் அப்பா வந்ததுக்கப்புறம் இன்னொரு நாளைக்கு ரைடு கூப்பிட்டு போகலாம். ம்
ம்.
ஐயோ அப்பா. அப்புறம் அடுத்த கேள்வி என்னன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, உங்கள் பாட்டி ஏன்க்கா கொண்டு போய் ஊரில் விட்டுட்டு வந்துட்டீங்கன்னு கேட்டீங்க. பாட்டிக்கு வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு கண்ணு ஆப்ரேஷன் பண்ணியாச்சு. மாமா வீட்டிலே இருக்கணும்னு ஆசைப்பட்டாங்க.
ம். ஆமாம்.
அதனால சரின்னு சொல்லிட்டு மாமா
அவங்களுக்கு சிட்டிக்குள்ளே இருக்கிறதுக்கு ரொம்ப போர் அடிக்குது. எங்கேயும் வெளியில் பேசுறதுக்கு பிடிக்கிறதுக்கு வழி இல்லாமல் வீட்டுக்குள்ளே இருக்கிறது அவங்களுக்கு பிடிக்கல.
ம் ம்
அதனால் சரி ஊருக்கே போகிறேன்னாங்க. சரி ஓகேன்னு சொல்லி கூட்டிகிட்டு போய் அங்கேயே ஊர்லேயே விட்டு வந்தாச்சு.
ம் அதுதான், மற்றபடி ஒன்றும் இல்லை. ஏன்க்கா விட்டு வந்தீங்க விட்டு வந்தீங்க தாத்தாக்கு சாமி கும்பிட்டதுக்கப்புறம் நிறைய கேள்வி.
ம். ம்.
பாட்டிக்கு இங்கே இருக்க இஷ்டம்னா நாங்கள் வச்சுருப்போம். அவங்க வந்து அவங்களுக்கு ஒரு மாதிரி இருக்குது. அங்கே ஊர் சைடுனா பக்கத்தில் நிறைய கிழவிங்க இருப்பாங்க.
நிறைய பேசிக்கிட்டு நாய் மாதிரி சுற்றிட்டே இருப்பாங்க.
வெளியில போய் உக்காந்துட்டு ரொம்ப நேரம் பேசிட்டு இருப்பாங்க.
ம்.
இங்கே வீட்டுக்குள்ளேயே இருக்கிறனால அவங்களால வந்து பார்த்தீங்கன்னா இருக்க முடியல.
ம்.
சரி அதனால கொஞ்ச நாள் போய் மாமா கூட இருக்கேன் அப்படின்னாங்க. சரின்னு சொல்லாச்சு. இப்போ மாமா வீட்டில் தான் இருக்காங்க, நல்லா இருக்காங்க. ரெண்டாவது செக்கப் கூட பார்த்தீங்கன்னா இப்போ பத்தாம் தேதி போகணும். நான் நேற்றுக்கு தான் எங்கள் மாமாவுக்கு ஃபோன் பண்ணி சொன்னேன், பத்தாம் தேதி கூப்பிட்டு போங்க மாமா அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா அங்கே சேலத்தில் இருக்கிற அரவிந்திலே பார்த்துக்கலாமா, இங்கே கோயம்புத்தூர் வர தேவையில்ல அப்படின்னு சொல்லிட்டாங்க.
ம்.
அப்புறம் அது இன்னொன்று அதே தான், உங்கள் அப்பாவை பார்த்து நாங்களும் அழுதுட்டோங்க்கா அப்படின்னு சொல்லிட்டு.
ம்.
அது என்னமோ தெரில, அந்த மாதிரி தான் வரும் அழுகாச்சி. உங்கள் சொந்த ஊர் எது? எங்களோட சொந்த ஊர், நம்மளோட சொந்த ஊர் கேட்குறாங்க.
ம். ஆத்தூர், சேலம் ஆத்தூர்.
சேலம் ஆத்தூர். எங்கள் அப்பாவோட ஊர் என்னன்னு சொல்லி கேட்டிருந்தீங்க. எங்கள் அப்பா வந்து பார்த்தீங்கன்னா ராசிபுரத்தில் இருக்காரு. அப்புறம் அந்த விளாக்ல வந்து பார்த்தீங்கன்னா என் கண்ணு வந்து ரெட் ஆயிருச்சு, ஏதாவது பார்த்து ஒரு நல்ல மருந்து இருந்திருந்தா சொல்லுங்களேன்னு சொல்லி நான் சொல்லியிருந்தேன். அதுக்கு நிறைய பேர் அக்கா நீங்கள் ஃபோன் நிறைய யூஸ் பண்ணுவீங்க, ஃபோன் யூஸ் பண்ணுறதை கம்மி பண்ணுங்க, அலர்ஜி ஆயிருச்சு கண்ணில், அதனால மருந்து வாங்கி டாக்டர் பார்த்துட்டு யூஸ் பண்ணி போய் போடுங்கன்னு சொல்லியிருந்தீங்க.
ம்.
நாங்கள் எங்கள் ஊரில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஐம்பது ரூபாய்க்கு சொட்டு மருந்து வாங்கிட்டு வந்து ஊற்றுனேன், சரியாயிடுச்சு கண்ணு. ஆனால் அரிக்குது பயங்கரமாக.
ம்.
அடுத்த கேள்வி ஏதாவது நல்ல கேள்வி சொல்லுங்கள். அப்புறம் முக்கியமான விஷயம், நான் வந்து பார்த்திங்கன்னா இந்த ஜாமானம் மளிகை ஜாமானம் வாங்கிட்டு இருந்தேன் இல்லைங்களா, அந்த விளாக்ல வந்து கேட்டிருந்தேன் இந்த மாதிரி பேடு என்ன பேடு யூஸ் பண்ணலான்னு சொல்லிட்டு உங்ககிட்ட கேட்டிருந்தேன். அதுக்கு நிறைய பேர் வந்து ஏகப்பட்ட பிராண்டில் சென்ட் பண்ணிருந்தீங்க. முக்கால்வாசி பேர் இந்த சோஃபியோடது நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லியிருந்தீங்க. அதனால இனிமேல் வாங்கிக்கிறேன். ஏன்னா நான் நான் கேட்ட கேள்வி நீங்கள் பதில் சொன்னீங்க. இப்போ நான் உங்களுக்கு பதில் சொல்லலைன்னா அப்புறம் நான் கண்டுக்காத மாதிரி அர்த்தம் இல்லை. அதனால வேற என்னங்க, ஃபுல் வீடியோ எமோஷ்னலாக இருந்துச்சு. ஆ இந்த கேள்வி, எதுக்காக நீங்கள் வந்து ரெண்டு மணிக்கு விளாக் போடுறீங்க?
ரெண்டு விளாக் போடுறது எல்லாருமே ஒரு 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 டைமிங் வச்சுருந்தா கரெக்டாக அந்த டைமுக்கு வந்து எல்லாரும் வந்து பார்ப்பாங்க.
நீங்கள் கேட்குறீங்கள, அதெல்லாம் இல்லை, நீங்கள் கேட்குறீங்கல்ல ரெண்டு மணினா அந்த அக்கா வீடியோ போடுவாங்கன்ட்டு, அந்த ஒரு காரணத்துக்காக தான்.
ஆமாம். ஆ. வீடியோ போடணும். ஆ. அதுக்காக தான்.
உங்கள் மனசில் வந்து நாங்கள் வந்து ரெண்டு மணி ஆனால் வீடியோ போவோங்கிறது பதிஞ்சிருச்சு. அதை பதிய வைக்கிறதுக்கு தான் ரெண்டு மணிக்கு நான் பண்ணோம். வேற ஒன்றும் சிம்பிள், இவ்வளோதான். இப்போ இப்போ நாங்கள் வந்து ரெண்டு மணிக்கு வீடியோ போடுவோங்கிறது யார் பார்த்தாலும் சொல்லுவாங்க, அக்கா நீங்கள் ரெண்டு மணிக்கு வீடியோ போடுவீங்க தானே.
ஆமாம். ஆமாம். மதியானம் ரெண்டு மணி. ஆமாம்.
அந்த மாதிரி அந்த நம்பரை வந்து உங்களோட மைண்டில் வந்து பதிய வைக்கணும். பதிய வச்சிட்டோம்.
ஆமாம். எப் அது எப்படின்னா ரெண்டு மணி ஆனால் சரி ஒரு துர்கா வீடியோ போட்டிருக்குமோ அப்படின்னு சொல்லிட்டு நீங்களா போய் சேனல் செக் பண்ணிட்டு.
ஆ செக் பண்ணி பார்ப்பீங்க.
போகணும். அதுதான் வந்து ஒரு சேனலோட வெற்றின்னு நினைக்கிறேன்.
ஆமா, எனக்கு இந்த மாதிரி கேள்வி கேட்கறப்ப ரொம்ப சந்தோஷமா இருக்கும்.
ஆமாம்,
எல்லாருமே மைண்ட்ல நம்ம ரெண்டு மணிக்கு vlog போடுறோங்கிறது இருக்கும் போல.
எல்லா யூடியூபரும் சொல்லுவாங்க, ஃபாலோவர்ஸ் எல்லாருமே சொல்லுவாங்க, எல்லாருமே சொல்லுவாங்க.
ரெண்டு மணி அக்கா போட்டுருவாங்க. இப்போ அஸ்வின் சார் வளகாப்பு போனப்போ கூட நிறைய பேர் வந்து பேசியிருந்தாங்க. அப்போ அவங்களாம் கூட அக்கா நீங்க ரெண்டு மணிக்கு vlog போடுங்க, அப்போ இந்த vlog நாளைக்கு ரெண்டு மணிக்கு வந்துடும்க்கா, நான் பார்ப்பேங்க அப்படின்னாங்க.
ஆமாம்.
ஆ போதும் போதும் நம்ம ஜெயிச்சுட்டா சாமி அப்படிங்கிற மாதிரி இருக்கும். ஒரு விஷயத்த உங்ககிட்ட வந்து பார்த்தீங்கன்னா நாங்கள் ரெகுலராக பண்ணுறதை டெய்லி சொல்கிறப்போ, டெய்லி நான் வீடியோ இந்த டைம் மாற்றி மாற்றி போடுறப்போ சரி எப்படினாலும் இந்த அக்கா ஏதோ ஒரு டைம் போடுவாங்க அப்படிங்கிற மாதிரி ஆயிரும்.
ம்
இதுவே வந்து நான் ஒரு டைம் வச்சு நான் சொல்கிறப்போ உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அக்கா வந்து ரெண்டு மணிக்கு வீடியோ போடுவாங்க, துர்கா அக்கா ரெண்டு மணிக்கு விலாக் வரும், இப்போ செக் பண்ணலாம்.
ம்
நான் ரெண்டு மணிக்கு வீடியோ போடலாமே எனக்கு மெசேஜ் வரும், அக்கா ரெண்டு மணி ஆச்சு, அக்கா ரெண்டு அஞ்சு, அக்கா ரெண்டு பத்தும்பாங்க.
ரெண்டு மணி ஆயிடுச்சுங்க.
இங்கே நெட்ஒர்க் வந்து பார்த்தீங்கன்னா பிரச்சனையாக இருக்கும், ரவுண்டு சுற்றிக்கிட்டே இருக்கும். வைஃபை கனெக்ஷன் தான் வச்சுருக்கோம். சில டைம்லாம் வந்து பார்த்தீங்கன்னா வீடியோ நம்பர்.
இல்லை, இங்கே கூட ஓரளவுக்கு வந்துடும். நம்ம ஊருக்கெல்லாம் சுத்தமாக வரவே வராது. அதனால் நாங்கள் ரொம்ப ரெண்டரை மணி மூணு மணி ஆகிடும்.
ம்
அப்போயே நிறைய பேர் கமெண்டில் கேட்டே இருப்பாங்க, வீடியோ வரல, ரெண்டு மணி ஆயிடுச்சு அப்படின்னு.
நெக்ஸ்ட் கொஸ்டின் என்னன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, நாங்கள் எங்கள் ஊர்லேருந்து ரிட்டர்ன் வரப்போ எங்களுக்கு முன்னாடி ஒரு பஸ் வந்து போனது, முப்பத்தி நாலு நம்பரு.
ம்
அந்த பஸ்ஸு பூலாம்பாடியா?
பூலாம்படி போகிற பஸ்ஸு. ஆனால் வந்து நாங்கள் சிறுவாச்சூர்லேருந்து வரும்போது அந்த பஸ்ஸை முன்னாடி போயிட்டு இருந்துச்சு. அது அநேகமாக தலைவாசல் வழியாக வீரனூர் போய் அப்படி பூலாம்பாடி போகணும்னு நினைக்கிறேன்.
ம் அது நிறைய பேர் நாங்கள் அந்த ஊரான்னு கேட்டிருந்தீங்க. அந்த ஊரில் நாங்கள் வந்து சிறுவாச்சூர்லேருந்து உள்ள அண்ணா நகர், அந்த ஊர் தான் எங்களோட ஊர்.
சிறுவாச்சூர். ஆ ம்
அடுத்ததான் அடுத்த கேள்வி என்னன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, அக்கா நீங்கள் கார் ஓட்ட, உங்களுக்கு என்ன கார் ஓட்ட தெரியுமா எப்படி கேட்டிருந்தாங்க.
ம்
அக்கா உங்களுக்கு கார் ஓட்ட தெரியுமா, சூப்பராக கார் ஓட்டுனீங்க. நிறைய பேர் இந்த கார் ஓட்டின வீடியோ அக்கா சூப்பராக ஓட்டுனீங்க அப்படின்னு சொல்லியிருந்தீங்க.
ஆமாம்.
ரொம்ப நன்றி.
ம்
கொஞ்சம் பயமாக தான் இருந்துச்சு, கொஞ்சம் இல்லை நிறைய பயமாக இருந்துச்சு. புலம்பிக்கிட்டே போல. சோபி கேட்டிங்கன்னா சோபி சொல்லும்.
ம்
சோபி அவங்க அப்பாட்ட சொன்னிச்சு, டேடி புலம்பிக்கிட்டே அம்மா கார் சூப்பராக ஓட்டினாங்க, ஆனால் பேசிக்கிட்டே வந்தாங்க பயத்தில் அப்படின்னு சொல்லிட்டு. நான் கார் நல்லா ஓட்டுவேன். அடுத்ததாக வந்து பார்த்தீங்கன்னா
ஒரு ஒரு சப்ஸ்கிரைபர் வந்து டாடா பஞ்சு எங்கள் காரோட கலரே வச்சுருக்கிறோம், லைசன்ஸ் வாங்கிட்டோம், ஆனால் வந்து பயமாக இருக்குது அப்படின்னு சொல்லி சொல்லி போ போட்டிருந்தாங்க.
ஆட்டோமேட்டிக் தான் உங்களுதுமா, ஈஸி தான் ஈஸி தான் ஓட்டுங்க.
ஆட்டோமேட்டிக் காரு அப்படின்னு சொல்லி போட்டிருந்தாங்க. நம்ம காரும் ஆட்டோமேட்டிக் கார் தான். துர்காலாம் லைசன்ஸ் வாங்கி, நான் ரெண்டு பேருமே லைசன்ஸ் வாங்கிட்டு ஒன்றா தான் வாங்கினோம். நான் ரெகுலராக ஓட்டிகிட்டே இருந்ததுனால அப்படியே ப பழகிடுச்சு. துர்கா அப்பப்போ எங்கேயாவது இந்த ஹைவேஸில் மட்டும்தான் ஓட்டும், சிட்டிக்குள்ளெலாம் ஓட்டாதனால கொஞ்சம் பயமாக இருந்துச்சு. அன்றைக்கி சரி ஓட்டுட்டுன்னு சொல்லி திருப்பூர் போகும்போது கார் எடுத்துகிட்டு போங்க போங்கன்னு சொல்லிட்டேன்.
திருப்பூர் அஸ்வின்
ஏன்னா நான் டியூட்டிக்கு போயிட்டேன், என்னால் போக முடியல. அப்புறம் கார் எடுத்துகிட்டு போக சொல்லிட்டேன். எடுத்துகிட்டு போ துர்கா சூப்பராக ஓட்டிகிட்டு போயிடுச்சு.
செம்மையா இருந்துச்சு. எனக்கு பயம், எனக்கு என்னன்னா வழி மாறி போறோமோ அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பயம். அப்புறம் நம்ம ராஜா சர்மா பார்த்தீங்கன்னா எனக்காக வெயிட் பண்ணிட்டு இருந்தாங்க. அப்ப சர்மா கூட சொன்னிச்சு, அக்கா எங்கேயோ இந்த அக்கா உருட்டிட்டு தான் கார் வரும்னு பார்த்தா சல்லுன்னு ஒன்று திரும்புற, உனக்கு கார் ஓட்ட தெரியாதா அப்படின்னு சொல்லிட்டு.
ம் ஆ
நான் கார் ஓட்டுவேன், எனக்கு நல்லா எனக்கு கார் ஓட்ட தெரியும்.
ம்
ஆனா எனக்கு இவர் பக்கத்துல இருக்கிறப்ப அந்த பயம் இல்லாம இருக்கும்.
ஆ தனியாக ஓட்டும் போது கொஞ்சம் பயந்துட்டு இருந்தாங்க.
இவர் இருக்காரு இப்ப ஏதாவதுன்னா.
அன்றைக்கி ஓட்டுனதுனால அதுக்கப்புறம் நான் நல்லா ஒரு தைரியம் வந்துருச்சு.
ஆமா தைரியம் வந்துருச்சு. அஸ்வின் கூட நேத்திக்கு சொன்னான், அக்கா இதை அப்படியே பிக்கப் வச்சுக்கோக்கா, ஃபர்ஸ்ட் நாளுக்குனாலும் பயம் இருக்கும், அதுக்கப்புறம் நீ ஓட்ட பழகிடுவ அப்படின்னு சொல்லிட்டு.
ம் ஆமாம் ஆமாம்.
இனிமே வந்து கார் நான் தான் ஓட்டுவேன்.
அன்றைக்கி கூட அதுக்கப்புறம் நான் டியூட்டி முடிச்சுட்டு நைட்டு போயிட்டு ஃபங்க்ஷன் போய் அட்டன் பண்ணிட்டு அப்புறம் திரும்ப கூப்பிட்டு வந்துட்டேன்.
ம் ரிட்டன் இவர் தான் ஓட்டிட்டு வந்தாரு.
ஆட்டோமேட்டிக் கார்ல பெருசா ஒரு வேலை இல்லை.
ஆமாம்.
நமக்கு வந்து பாத்தீங்கன்னா ரைட்டு ரைட்டுக்கு காலுக்கு மட்டும்தான் வேலை.
ஸ்டேரிங் கண்ட்ரோல் மட்டும் இருந்தால் நம்ம ம். கால் மட்டும்.
லெஃப்ட்டுக்கு வந்து காலை நீங்கள் தூக்கி சப்பலாம் சப்பலாம் போடக்கூடாது, தப்பு. ரைட்டு அங்கே ஒரு வழி இருக்கும், நமக்கு வைக்கிற மாதிரி கொடுத்துருப்பாங்க, அந்த இடத்துல காலை வச்சுக்கணும். ரைட்டில் மட்டும்தான் வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து வேலை இருக்கும். அதுக்கேற்ற மாதிரி ஸ்பீடு ஸ்பீடு கம்மி பண்ணுறது, ஜாஸ்தி பண்ணுறது, ஸ்டேரிங் மட்டும் கண்ட்ரோல் கரெக்டாக வச்சுருங்க.
ம்.
எனக்கு இன்னுமே என்ன பயம்னா இந்த சு இந்த யூட்டர்ன்லாம் போடுறோம்ல, அது போடுறதுக்குள்ள எனக்கு வந்து ரொம்ப பயம் எடுத்துக்கும்.
ஆ.
இப்போ வரைக்கும் அது கற்றுக்க முடியல. என்கிட்ட சொல்லுவேன், எங்க அந்த பார்க்கு கூட்டு போங்க, நான் போய் ரவுண்ட் அடிச்சு ரவுண்ட் அடிச்சு பழகிறேன்னு. இவர் சொல்றாரு, ஓட்ட தெரியும் அவங்க தான் போய் பார்க்கில் ரவுண்ட் அடிச்சு பார்ப்பாங்க, நீ உனக்கு ஓட்ட தெரியும், நீ மெயின் ரோட்ல திருப்பு அப்படிங்கிறாரு.
ஆமாம், பார்க்கில். ம். அங்கே ஒரு எம்டி கிரவுண்ட் இருக்குது, அங்கே போய் ஓட்டலாம் ஓட்டலாம். அது ஓட்ட தெரியாத ஓட்ட தெரியாத போது நாம் அங்கே போய் ஓட்டணும். அது அது ஒரு நியாயம் இருக்குது. நல்லா ஓட்ட தெரிஞ்சு ரோட்டில் ஓட்டிகிட்டு இருக்கிறவங்க எதுக்கு போய் அங்கே
ஏங்க எனக்கு யூட்டனே போட தெரியலங்க, பயமா இருக்குதுங்க திரும்புறப்போ.
அப்படின்னா ஒரு நாலஞ்சு யூட்டன் இருக்கிற இடத்துல போய் போட்டால், ரோட்டில் போட்டால் கற்றுக்கலாம்.
நான் உண்மையாலுமே அஸ்வின் சார் வளகாப்பு போறப்போ ஆண்டவா எங்கேயும் யூட்டனே வந்துடக்கூடாது அப்படின்னு சாமி வேண்டிட்டே போனேன். ஆனா ஒரே ரோடு தான் நான் போட்ட யூட்டன்.
ஆ.
ஒரே இடத்துல திரும்பினது எங்கன்னா நம்ம அவினாசி ரோட்ல திரும்பினேன்.
அவினாசி ரோட்டில் திரும்பி
அந்த பாலம் ஏறுறதுக்கு போய் திரும்புவோம்ல, அங்கதான் திரும்ப.
பாலம் ஏறி. ஆ. ம்.
பாலம் ஏறுனது பன்னெண்டு கிலோமீட்டர், யாரும் நமக்கு ஆப்போசிட்ல வர மாட்டாங்க, நம்ம தான் அப்படின்னு சொல்லிட்டு போயாச்சு. ஒரு வழியா நல்லபடியா பாத்தீங்கன்னா போயாச்சு. அதனால நீங்க கார் வந்து தைரியமா ஓட்டுங்க. ஸ்டார்டிங்ல அப்படிதான் இருக்கும். முடிஞ்ச அளவுக்கு இது கார் ஓட்டுறது இது யாரும் லேடிஸ் தான் போட்டிருக்காங்களா?
ம்.
நீங்க வந்து உங்க ஹஸ்பண்ட் கூட இருக்கிறப்ப கொஞ்சம் கொஞ்சமா ஓட்ட பழகுங்க, பழகிக்கலாம், ஈஸி தான். ஆனா ரொம்ப பயமா இருக்கும், அப்படியே பதட்டமா இருக்கும், காரே நம்ம கண்ட்ரோல் இல்லாத மாதிரிலாம் இருக்கும். அதெல்லாம் கண்டுக்காதீங்க, நீங்க ஓட்டிடலாம். ஏன்னா நான் ஓட்டிட்டு பாருங்க தனியா. அடுத்து நெக்ஸ்ட் கொஸ்டின், கந்த சஷ்டி விரதம்.
ம்.
அக்கா இப்போ வந்து கந்த சஷ்டி விரதம்லாம் போயிட்டு இருக்கு. இப்போ ஏழு நாள் வந்து பாத்தீங்கன்னா எல்லாருமே விரதம் வைக்கிறாங்க முருகனுக்குன்னு நினைக்கிறேன்.
ம். முருகன்.
முருகனுக்கு வந்து ஏழு நாள் விரதம் வைக்கிறாங்க. நீங்க ஏன் வைக்கல அப்படின்னு சொல்லி கேட்டீங்க. எனக்கு உண்மையாலுமே இந்த மாதிரி ஒரு விரதம் இருக்குங்கிறதே எனக்கு தெரியாது. ரூபி வந்து பாத்தீங்கன்னா வீடியோ போட்டதுக்கு அப்புறம் தான் விரதம் இருப்பாங்கன்னு எனக்கு தெரிஞ்சு. சத்தியமா இதுதான் உண்மை. நான் ரூபி அக்கா, ரூபி ரூபி இல்லை, ரூபி வந்து என்னோட ரெண்டு வருஷம் சின்ன பொண்ணு தான். ரூபி வந்து பாத்தீங்கன்னா வீடியோ ரெகுலரா போட்டதுக்கு அப்புறம் தான் என்ன விரதம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வீடியோ ரெகுலரா பார்த்ததுக்கு அப்புறம் தான் இந்த மாதிரி முருகனுக்கு நம்ம நினைக்கிறது வேண்டுதல் வந்து நிறைவேறணும்னு சொல்லிட்டு கந்த சஷ்டி விரதம்னு சொல்லி இருப்பாங்க போல. அதுல கடைசி ஏழு நாள் வந்து கொஞ்சம் ஒரு வேளை சாப்பிட்டுட்டு ரெண்டு வேளை சாப்பிட்டு மூணு வேளையும் சாப்பிடாம. இப்ப ரூபியும் ராஜானெல்லாம் பாத்தீங்கன்னா மூணு வேளையும் சாப்பிடல.
ம்.
நாங்க இப்போ அஸ்வின் சார் வளர்க்க போனாதான் எங்களுக்கே தெரியும், மூணு வேளையும் சாப்பிடாம விரதம் இருக்காங்க. அதனால எனக்கு இந்த விரதம் பத்தி சத்தியமே தெரியாது. ஒரு நான் விரதம் இருக்கவே முடியாது, எனக்கு வந்து பசிக்கும், தலையெல்லாம் சுத்த ஆரம்பிச்சிரும். நான் சாமி கிட்ட எனக்கு இன்னைக்கு இருக்கிற மாதிரி என்னைக்கு என்ன சந்தோஷமா வச்சிரு, வேற எதுவுமே எனக்கு வேணாம், நான் இன்னைக்கு இருக்கிற மாதிரி சிரிச்சிட்டு இருந்தா போதும் தான் சாமிகிட்ட தான் வேண்டுவேன்.
ம். இல்லை, நம்மளாம் வேண்டுதல் வைக்கிற மாதிரி இருந்துச்சுன்னா சாப்பிடாம இருக்கிற வேண்டுதல் வைக்கிறத விட மூணு வேளை நல்லா சாப்பிட்றோம்னு நல்லா வேண்டுதல் வச்சுக்கலாம்.
இவருக்கு நக்கல் இப்படிதான் எங்க வீட்டார் ஆகணும் நக்கல் பேசுவாரு.
இல்லை, நல்லா மூணு மூணு இல்லை, மூணு வேளை சாப் சாப்பிட்றத நான் ஆறு வேளையாக சாப்பிட்றேன்னு கூட வேண்டுதல் வைக்கலாம்.
சாமி கும்பிடுறதே விரதம் வைக்க இருக்குமா?
அது கஷ்டம் தான், நான் ஆறு வேளை சாப்பிட்றேன்.
எந்த சாமியும் வந்து நம்மளை சாப்பிடாம இருங்கன்னு சொல்லல, நம்மளோட மன நிம்மதிக்காக தான். கம்முனு இருங்க, மன நிம்மதிக்காக தான் வந்து பாத்தீங்கன்னா நம்ம விரதம் இருக்கிறது.
இல்லை.
எனக்கு இந்த மாதிரி விரதம் இருக்கிறது சத்தியமா தெரியாது. அந்த புரட்டாசி மாசம் வந்து கறி சாப்பிடாம இருப்பாங்க அப்படிங்கிறது தெரியும். இந்த மாதிரி விரதம் இருக்கிறதுல எனக்கு தெரியாது இத்தனை வருஷத்துல. இப்ப நான் தெரிஞ்சுக்கிட்டேன். மேபி ஃபியூச்சர்ல என்னால முடிஞ்சா அந்த கந்த சஷ்டி விரதம் ஏதாவது கடைசி ரெண்டு மூணு நாள் ஒரு நாள் அந்த மாதிரி வேணா வைக்கிறேன். என்னால வந்து பாத்தீங்கன்னா தொடர்ந்து வாய்ப்பே இல்லை, என்னால் வைக்க முடியாது. ஏன்னா எனக்கெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா லோ ப்ரெஷர் ஆகி மயக்கம் போட்டு விழுந்துரும். சோறு திங்கலாம், சோறு இல்லைன்னா அவ்வளோதான். அதனால நமக்கு செட் ஆகாது. மற்றபடி ஒன்றும் இல்லை. ஏன் வைக்கலன்னு கேட்டீங்க, இதுதான் காரணம். எனக்கு தெரியாது, இப்போதான் தெரிஞ்சிட்டேன். அப்புறம் அவ்வளோதான்.
ம்
வேற நீ உனக்கு விரதம் சனிக்கிழமான விரதம் வச்சுக்கோ இனிமே.
சரி.
ஆ? ஞாயிற்றுக்கிழமை எங்கள் வீட்டுக்கு என்றைக்குமே காலையில் நாங்கள் விரதம் தான். நாங்கள் விரதம் இருப்போம்
ஆமாம் அக்கா, வார வாரம் காலையில் நாங்கள் விரதம் இருக்கிறோம். யார் இல்லைன்னு சொல்கிறேன்.
ஞாயிற்றுக்கிழமை காலையில். அதான்
சண்டே ஆனால் காலையில் நாங்கள் சாப்பிட மாட்டோம்,
அப்படிலாம் இல்லை, ஒரு டீ குடிப்போம், பால்,
விரதம். அதெல்லாம் விரதத்தில் வராது. சாப்பாடு சாப்பிடாம இருக்கிறது தான் விரதம்.
கம்மங்கூழ் குடிக்கிறது,
அதுவும் அதெல்லாம் ஜூஸ் ஐட்டத்தில் வந்துடும்.
ஜூஸ் ஐட்டம். கம்மங்கூழ் உனக்கு எப்படி ஜூஸு? நாங்கள் ஞாயிற்றுக்கிழமானா சில நாள் வந்து பார்த்தீங்கன்னா சாப்பிட்ருவோம்.
ம மதியான சாப்பாடு தான் சாப்பிடுவோம், காலையில் விரதம் தான்.
ஆமாம், எங்கள் சோபி கூட நேரமாக சமைச்சுன்னா, அம்மா என்னம்மா பத்து மணிக்கே சமைச்சிட்டீங்க, நம்ம ரெண்டு மணிக்கு தான் சாப்பிடுவோம் அப்படிம்பா. ஞாயிற்றுக்கிழமானா ஒரு வேளை வந்து பார்த்தீங்கன்னா விரதம் இருப்போம். எங்கள் சுருதி கூட சனிக்கிழமானா தலைக்கு குளிச்சுட்டு சனிக்கிழமை சனிக்கிழமை விரதம் இருக்கு, குளிக்காமல் சாப்பிடாது அந்த பிள்ளை. நான் இது வரைக்கும் இருந்ததில்ல. இனிமேல் எங்கள் வீட்டுக்காரர் ஒரு வேளை ஐயப்பன் கோயிலுக்கான மாலை போட்டாருன்னா நான் வந்து விரதம் இருக்கிறேன்.
ஆ நான்லாம் மாலை மாலை போட்டால் நாற்பத்தெட்டு நாள் விரதம்
நான் சொல்கிறேன், எங்க நான் சொல்கிறேன் இவர்கிட்ட, எங்க மாலை போடுங்க, ஏதாவது ஒன்று நம்ம வீட்டில் ஒன்று இருக்கணும். என்னங்க எதுவுமே பண்ண மாட்டேங்கிற. இப்போ திடீர் இப்போ இப்போ இந்த மாதம்லாம் வந்துச்சுன்னா, கார்த்திகை மாதம்லாம் வந்துச்சுன்னா நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா யூடியூப்ல நிறைய பேர் மாலை போடுவாங்க.
மாலை போடுவாங்க. ஆமாம்,
நான் சொல்கிறேன், எங்க நீ மாலை போடுங்கிற இவர் கண்டுக்க மாட்டேங்கிறார்.
நான் கண்டிப்பாக போடணும். இல்லை, நான் வந்து நான் ஐ ஐயப்பன் கோயிலுக்கு மாலை போட்டுருக்கிறேன், நீ வந்து ஓம் சக்தி கோயிலுக்கு மாலை போட்டுக்க.
எனக்கு நேந்திரம் சிப்ஸ் ரொம்ப பிடிக்கும். ஓம் சக்தி கோயிலுக்கு போட்டு நானும் மாலை போட்டதில்லை இத்தனை நாள்ல.
ஆ நீ ஓம் சக்தி கோயிலுக்கு மாலை.
ஆனால் எனக்கு ஆசை இருக்கு. இவர்கிட்ட சொன்னோம்னா இவர் என்ன நம்பர் மாலை போட்டு எதுக்கு பார்க்கணும், ஓம் சக்தி கோயிலுக்கு நான் கூட்டிட்டு போய் காமிக்கிறேன் அப்படிம்பாரு. ஒரு அதே மாதிரி எங்கள் ஊர்லலாம் நிறைய பேர் நேர்த்தி கடன் அந்த இதெல்லாம் செய்வாங்கள்ல, அளவு குத்துறது அந்த மாதிரி இதெல்லாம் உருளை தண்ணி உருளை தண்ணி போடுறதெல்லாம் செய்வாங்க. அப்புறம் பூக்குழி இறங்குறது, நெருப்பில் இறங்குறதெல்லாம் இருக்கும். அதெல்லாம் சொன்னால் இவர் வேணாம் பாரு, அதெல்லாம் எதுக்கு வேணாம் அப்படின்றவாரு. நம்ம என்ன பண்றது?
இல்லை, உருளை தண்டை உருளை தண்டால் போடுறதா போட்டுக்க. இங்கேருந்து இங்கேருந்து நம்ம ஊருக்கு உருளை தண்டால் போட்டுட்டு போகிற மாதிரி கூட வேண்டிக்கா.
இவருக்கு வந்து கடவுள் பக்தி ரொம்ப கம்மி இல்லை, கம்மின்லாம் சொல்ல மாட்டேன். இவருக்கு வந்து இல்லை, ஒரு ஃபார்மாலிட்டி நான் பொட்டு வச்சா பொட்டு பொட்டு வச்சுக்குவாரு. எனக்கு வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு கொஞ்சம் பயம் இருக்கு, நம்ம வந்து தப்பாலாம் சொல்லக்கூடாது அப்படின்ற ஒரு பயம் இருக்கு, மற்றபடி ஒன்றும் இல்லை. சரி ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ முடிச்சுக்கலாம். மேபி ஏதாவது விரதம் இருந்ததுன்னா கண்டிப்பாக உங்களுக்கு நான் சொல்கிறேன். ஆ ஓரளவுக்கு நீங்கள் கேட்ட கேள்விக்கு நாங்கள் வந்து பார்த்தீங்கன்னா பதில் சொல்ல போகிறோம். இன்ஸ்டாவில் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஒன் மில்லியன் வர போகிறோம், யூடியூப்பில் டூ மில்லியன் வர போகிறோம். சீக்கிரமாக கொஞ்சம் நம்ம யூடியூப் டூ மில்லியன் வரதுக்கு ஹெல்ப் பண்ணுங்க. பார்த்து இந்த வீடியோ புதுசாக பார்க்குறவங்க எல்லாருமே சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். ரெகுலராக வீடியோ போடலாம். நெக்ஸ்ட் என்ன வீடியோ போடலாம் அப்படிங்கிறத கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். கொஞ்சம் ஹெல்ப் பண்ணுங்க. என்ன வீடியோ போடுறதுன்னே தெரிய மாட்டேது. இப்போ தீபாவளி போயிட்டு வந்தனால ரெகுலராக ஒரு பத்து வீடியோ இறக்கியாச்சு, சல சல சலன்னு போட்டாச்சு.
ஆமாம் ஆமாம்.
இதுக்கப்புறம் என்ன போடுறதுன்னே தெரியல. இப்போ கொஸ்டின் ஆன்சர் வீடியோ இன்னைக்கு போட்டாச்சா, இன்னும் ஒரு வீடியோ இருக்குது. சோபிகா வந்து பார்த்தீங்கன்னா சிக்கன் சோபிகாவும் ரித்திகாவும், அதாவது சோபி சிக்கன் சமைச்சதுன்னா இப்போ ரித்திகா அந்த விளாக் பார்த்து எனக்கு சண்டைக்கிறோம்.
ம்.
சோபிகாவும் ரித்திகாவும் பார்த்தீங்கன்னா சிக்கன் சமைச்சு கொடுத்தாங்க எங்களுக்கு. சூப்பராக இருந்துச்சு இல்லைங்க, நல்லா இருந்துச்சு.
நல்லா இருந்துச்சு. ஆ.
அந்த விளாக் வந்து உங்களுக்கு நான் நாளைக்கு அப்லோட் பண்ணுறேன். அப்புறம் நாளான்னைக்கு அப்போல்லாம் வராரு அப்படின்னா கொஞ்சம் வெளியில் போகவும் பிடிப்போம். அடுத்தடுத்து விளாக் பார்ப்பீங்க. வேறு ஏதாவது நல்ல விளாக் இருந்தால் சொல்லுங்கள். ப்ராங்க் பண்ணுங்க அப்படின்னு சொல்கிறீங்க. இவர் ப்ராங்க் பண்ண முடியல. எங்கள் அப்பா ப்ராங்க் பண்ணலாமா?
ம். அதே இந்த வீடியோ
அந்த இடத்த கட் பண்ணிடலாம், இல்லை கட் பண்ணிடலாம். ஐயோ சரி சரி, நாங்கள் ஏதோ ஒன்று போடுறோம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் Durga gandhi சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.
மறக்காமல் Durga gandhi சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.
எல்லாருக்கும் டாட்டா.